வாங்கிக்கலாம். ஓகேவா? மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸு, ஓகேவா? குரூப் 2 2A 4, ஓகேவா? இதுக்கு படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும், perfect study materials, all subject cover பண்ண ஸ்டடி மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் போட்டு ஒரே நாளில் வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் உங்கள் வீட்டுக்கு என்ன பண்ணிக்கலாம், ரிசீவ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிடிக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 172, 173, 174 அந்த ரேஞ்சில் இப்போ சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ பிசிக்கு எம்பிசிக்கு நம்ம எடுக்கும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 171, 172 அந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு எம்பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகேவா? தென் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா 168, 167, ஓகேவா? இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜேஏ ப்ரிடிக்ஷன் தான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க டைப்பிஸ்ட் பற்றியோ ஸ்டெனோ பற்றியோ எதுவுமே பேசல. நானும் இப்போ அதை பற்றி சொல்லலை, ஜஸ்ட் இதை பற்றி மட்டும் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த கட் ஆஃப் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 167, ஸோ அந்த மாதிரி ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காங்க. எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 165 ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்காங்க. அது 166லாம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃபாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6100 வேகன்சிஸ்க்கு, அதாவது இந்த 2500 ஜேஏவுக்கு தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? 2500 வேகன்சிஸ் ஜேஏ இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு தான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நானும் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த 2500 ஜேஏவுக்கு தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் நான் சொல்ல போறேன். அது வந்து நடந்திருக்குமாங்கிறத நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ நான் வரேன். நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஜேஏ வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, 2500. நல்லா பார்த்துக்கோங்க. நான் இப்போ நோட்டிஃபிகேஷனில் 2500 வேகன்சிஸ் ஜேஏ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதுக்கு தான் இப்போ நான் பேசுகிறேன். வேகன்சிஸ் இன்க்ரீஸை பற்றி எனக்கு கவலை கிடையாது, அதை பற்றிலாம் நான் இப்போ பேசவே கிடையாது. இப்போ இந்த 2500 பற்றி இவங்க அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ நானும் இப்போ அதை தான் இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத நாமளும் இப்போ பிரித்து பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, ரைட்டு. 2500க்கு தான் இப்போ நான் போடுறேன். ஓகே, சரி, ரைட்டு. இப்போ இந்த 2500 இப்போ நம்ம என்ன பண்ணோம், ஜேஏ வேகன்சிஸ் இது. ஓகேவா? இதை டைப்பிஸ்ட் பற்றியோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெனோ பற்றியோ இல்லை, நான் தனியாக கட் ஆஃப் போடுறேன். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த இது பிரித்து காட்டுறேன். ஓகே, சரி. இந்த 2500 ஜேஏவில் வந்து பார்த்தீங்கன்னா ஓசி, ஓகேவா? ஓசி அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 31%, ரைட்டா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 26.5%, ஓகேவா? சரி, ரைட்டு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம், ஓகேவா? பிசிஎம் அப்படிங்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 3.5%, ரைட்டா? அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 20% நம்மளுக்கு வேக்கன்ட் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 15% வேக்கன்ட் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஓக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3% இடஒதுக்கீடு இருக்குது. ஓகேங்களா? 3%. ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 1% வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சிஸ் இருக்குது. சரி, இடஒதுக்கீடு.
ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இந்த 2500 ஜேஏ வேகன்சிஸ், அதாவது நோட்டிஃபிகேஷனில் வந்து 2025. நான் வேக்கண்ட் இன்க்ரீஸை பற்றிலாம் பேசல, அது ஃபியூச்சரில் எப்படி வேணாலும் இன்க்ரீஸ் ஆகட்டும், அதை பற்றி போனக்கு ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட்டா? அது கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகி போகும் போது அது எந்த மாற்றமும் இல்லை. சரி ரைட். இப்போ இந்த 2500 வேகன்சிஸ் ஜேஏ வேகன்சிஸ் மட்டும் இப்போ நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுற பாருங்க. ஓசிக்கு வந்து 31%, ஓகேவா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா 775 சீட்டு போயிடும். அதே மாதிரி பிசிக்கு வந்து 26.5%, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 662 சீட்டு அவங்களுக்கு போயிடும். அதே மாதிரி பிசிஎம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 3.5%, அவங்களுக்கு 87 சீட்டு போயிடும். அதே மாதிரி எம்பிசிக்கு வந்து 20%, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 சீட்டு போயிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிக்கு 15%, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 375 சீட்டு போயிடும். அதுக்கடுத்து எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா 3%, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 75 சீட்டு போயிடும். இப்போ எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1% அப்படிங்குள்ள அவங்களுக்கு 25 சீட்டு போயிடும். சரி ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஓசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 174 கட் ஆஃப் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஓசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 174 கட் ஆஃப் சொல்கிறீங்க, ரைட்டா? இப்போ அந்த 174 கட் ஆஃப்னா, கட் ஆஃப்ங்கிறது என்னது? ஒரு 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 கேட்டகரியில் கடைசி ஆள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப், ரைட்டா? கடைசி ஆள், கடைசி மார்க் இதெல்லாம் எதுவுமே சொல்லக்கூடாது, கடைசி ஆள், ரைட்டா? அந்த கேட்டகரியில் போய் கடைசியாக ஒருத்தன் லாஸ்ட் சீட் ஒருத்தன் எடுத்துட்டு வரான் பார்த்தீங்களா, அவனுடைய மார்க் தான் கட் ஆஃப் மார்க். இப்போ ஓசிக்கு வந்து 174 கட் ஆஃப் சொன்னால் இப்போ 775 பேர் இருக்கிறாங்க. ஓசியில் எவ்வளோ பேர்? அதாவது சாரி, இப்போ ஜென்ரலில் வந்து இது வந்து ஜென்ரல்னு நினச்சிக்கோங்க, ஓகேவா? ஜென்ரலுக்கு வந்து 174 கட் ஆஃப் சொன்னால் இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 பேர் ஆப்ஷன் வச்சுக்கலாம், ஓகேங்களா? ஒரு 75 பேர் ஆப்ஷன் வச்சுக்கலாம். ஆப்ஷன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 850 சீட்டு, ரைட்டா? 850 பேர் ஃபர்ஸ்ட் 850 ரேங்க் வரலுமே என்ன பண்ணலாம், இந்த ஜென்ரலில் எடுக்கலாம்னு வச்சுக்கோங்க. அப்போ 850வது ஆள் தான் வந்து 170, 850வது ஆள் 174 எடுத்திருப்பாங்களா? புரியுதுங்களா? என்னுடைய கேள்வி என்னன்னா, 850வது ஆள் ஜென்ரலில் எடுக்கிறான், ஜென்ரலில் கடைசி சீட்டு 850வது ஆள் எடுக்கிறான். அவன் வந்து 174 எடுத்திருப்பானா? கடைசி ஆள் 174 மார்க் எடுத்திருப்பானா? அப்போ 850 பேர் 174 வரலும் எடுத்திருக்கிறாங்களா? அதுதான் இப்போ என்னுடைய கேள்வி. புரியுதுங்களா? இவ்வளோ பேர் இவ்வளோ எடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதா? போன தடவை டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா 2700 பேர், 170 ப்ளஸ் 2700 பேர், அதுவும் 170 ப்ளஸில் தான், 170ல தான் அதிகமாக இருந்தாங்க. 171 அதோட கம்மியாக இருந்தாங்க, 172 மற்றதெல்லாம் ரொம்ப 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 கம்மியாக இருந்தாங்க. இப்போ அதோட கொஸ்டின் ரொம்ப ஈஸியா? அதோட அதிக பேர் எழுதிட்டாங்களா எக்ஸாமு? புரியுதுங்களா? அதோட அதிக பேர் எழுதிட்டாங்களா? அதோட கொஸ்டின் பேப்பர் ஈஸியா? தமிழ் டஃப் இல்லையா? மேக்ஸ் டஃப் இல்லையா? பொது அறிவு டஃப் இல்லையா? ஓகேவா? ஸோ அதெல்லாம் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா 850 பேர் 174 மார்க் இருக்கிறாங்களா? 174 தான் ஓசியில் கடைசி மார்க். அப்போ 850 பேர் 174 வரல வராங்களா? அதுதான் இப்போ என்னுடைய கேள்வி. அந்த கேள்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுங்க. ஓகேவா? சரி ரைட்டு. நெக்ஸ்ட் நான் அப்படியே வரேன். அடுத்து பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னது 662 சீட் இருக்குது. ஓகேங்களா?
சரிங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு வந்து 662. இதில் வந்து 50% வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜென்ரல் கோட்டாவில் பிசி தான் போக போகிறாங்க. அப்படிங்கும்போது இதில் பாதி பேர், அப்போ 350 பேர், அதாவது யார்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரேங்க் வரல வரும். 1000 ரேங்க் வரலுமே வந்து பார்த்தீங்கன்னா பிசி கம்யூனிட்டியில் கிடைக்க போகுது. சரி ரைட். அப்போ இந்த பிசி கம்யூனிட்டியில் 1000வது ரேங்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப். இவங்க பிசி கம்யூனிட்டிக்கு எவ்வளோ சொல்கிறாங்க? 172 சொல்கிறாங்க. ரைட்டுங்களா? அப்போ பிசி கம்யூனிட்டியில் 1000வது ஆள் வந்து பார்த்தீங்கன்னா 172? சொல்லுங்க. பிசி கம்யூனிட்டியில் 1000வது ஆள் 172? அப்போ 171, 170 இவங்களுக்கெல்லாம் கிடைக்காதா? 169 இவங்களுக்கெல்லாம் கிடைக்காதா? ஓகேவா? சரி, 169 கூட வரும். 170, 171க்கெல்லாம் கிடைக்காதா? கடைசி ஆள் பிசி கம்யூனிட்டியில் ஒரு போஸ்ட், கடைசி போஸ்ட் எடுக்க போகிற ஆளே வந்து பார்த்தீங்கன்னா 172 தான். 172 தானா? அந்த அளவுக்கு போயிருச்சா? அந்த அளவுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து சீப்பான கொஸ்டின் பேப்பரா? ரைட்டா? அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 25 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதிருக்காங்களா? வேக்கண்ட் ஒன்று தான் கம்மியாக இருக்குது, மற்ற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்குது. இந்த அளவுக்கு போகிறத விடுற அளவுக்குலாம் இல்லை. ரைட்டா? சரி, இந்த கேள்வி ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி பாருங்க. எம்பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா 500 சீட் இருக்குது. ரைட்டா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40% அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி வந்து ஜென்ரல் கோட்டாவுக்கு போயிடுவாங்க. புரியுதுங்களா? அப்போ 40% அளவுக்கு போகிறாங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு 200 பேர் போயிட்டாங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 700 ரேங்க் வரலும் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அப்போ எம்பிசியில் 700வது ஆள் 172? புரியுதுங்களா? எம்பிசியில் 700வது ஆள் 172? அதேமாதிரி இந்த 1000, இந்த 700 இந்த 1000த்தையும் கூட்டுங்க. 1700 பேர் 172 ப்ளஸ் 172 அண்ட் 172 எபோவில் இருக்கிறாங்களா? ஓகேங்களா? அப்போ இந்த 775 கூட்டினா 1700 ப்ளஸ் 775 கூட்டினா ஒரு 2500 பேர், 2500 பேர் 172 173 மேலே, அதுக்கு மேலே இருக்கிறாங்களா? அந்த அளவுக்கு கொஸ்டின் பேப்பர் ஈஸியா? புரியுதுங்களா நான் என்ன சொல்றேன்னு? அப்போ இங்கிருந்து இதுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாமே 172 அதுக்கு மேலே இருக்கிறாங்கன்னு அர்த்தம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2500 பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 172லேருந்து மேலே இருக்கிறாங்களா அப்படிங்கிறது தான் இப்போ என்னுடைய கேள்வி. ரைட்டா? இப்போ நாம விசாரிச்சவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 170லாம் 170 171 இருக்கிறாங்க சார், என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறாங்க, ஒருத்தர் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இருக்கிறாங்க, மூணு பேர் இருக்கிறாங்க, எங்கள் இன்ஸ்டியூட்ல வந்து பார்த்தீங்கன்னா 2-3 பேர் இருக்கிறாங்க, அப்படி தான் சொல்றாங்களே ஒழிய ஒன்று போன வருஷம் சொன்ன மாதிரி வந்து இந்த கொஸ்டின் பேப்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக 170 இருக்கிற மாதிரி தெரியல. இல்லாமலாம் இருக்க போகிறது கிடையாது, கண்டிப்பாக இருப்பாங்க. புரியுதுங்களா? கண்டிப்பாக இருப்பாங்க. போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா 170 ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2700 பேர் இருந்தாங்க அப்படின்னா இந்த தடவை என்னுடைய கணிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1700 பேர். ஓகேங்களா? ஒரு 1700 பேர் வரலும் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் பேப்பருக்கும் வந்துருவாங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ரைட்டா? நான் வராமல் இருக்க மாட்டாங்கன்னு நான் சொல்லலை. ரைட்டா? இப்போ இவங்க சொல்கிற இதை பார்த்தா 172 அண்ட் ப்ளஸ் இதே வந்து பார்த்தீங்கன்னா 2500 பேருக்கு மேலே 2500 ப்ளஸ் வராங்க இவங்க கட் ஆஃப் படி பார்த்தா.
புரியுதுங்களா? அப்போ இவ்வளோ மார்க் எடுக்கிற அளவுக்கு இந்த கொஸ்டின் பேப்பர் அவ்வளோ ஈஸியான கொஸ்டின் பேப்பரா? தமிழ்ல 8 கொஸ்டின் பேப்பர், 8 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 5 கொஸ்டின் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. நெக்ஸ்ட் வந்து ஜிஎஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா 13 கரண்ட் அஃபேர்ஸ் கேட்டிருக்காங்க. டைரக்ட் கொஸ்டினாக கேட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்பு டக்குன்னு தப்பு பண்ண வச்சிருக்காங்க. அப்போ ஜிஎஸ் ஆல்சோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாடரேட் கொஸ்டின் பேப்பர். அப்படிங்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 175 கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நல்லா நம்மளுக்கு படிச்ச மாதிரி அட்டன் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படிங்குள்ள இது எங்கேருந்து வந்துச்சு? ஓகேங்களா? இந்த கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் எங்கேருந்து வந்துச்சு? எந்த அனலைஸ் படி இது வந்துச்சு? புரியுதுங்களா? இந்த வீடியோவில் நான் என் கட் ஆஃப் பற்றி நான் சொல்ல வரல. இவங்க எல்லாம் போட்டுட்டு இருக்கிற கட் ஆஃப் எப்படி அனலைஸ் வந்துச்சுன்னு தான் இப்போ நான் கேட்குறேன் நான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. அதுலேயும் இந்த கொஸ்டின் பேப்பரில் இதெல்லாம் நடக்கிறதுக்கு சாத்தியமே கிடையாது. ரைட்டா? ஸோ இப்போ நான் எஸ்சி கம்யூனிட்டி, எஸ்டி இதெல்லாம் நான் பேசலை, ஏன்னா இதுக்கே வீடியோ டைம் ஆகி போச்சு. புரியுதுங்களா? அதனால் இப்போ நான் பேச விரும்பல. நான் வந்து ஒரு மூணே மூணு கம்யூனிட்டி அண்ட் ஜென்ரலை வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் இதை புரிஞ்சுக்கோங்க. ரைட்டா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ரைட்டா? இந்த 2500 வேகன்சிக்கே இது கட் ஆஃப் கிடையாது. புரியுதுங்களா? இதெல்லாம் நடக்கவே நடக்காது. வேகன்சி கட் ஆஃப் வந்து குறையுதான், ரொம்ப நம்ம போட்ட கட் ஆஃப் படி தான் வரும். நான் மறுபடியும் ஒரு கட் ஆஃப் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? இந்த கட் ஆஃப்லாம் நம்பி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் நீங்கள் பயப்படவே தேவையில்லை. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டீங்க, இப்படி சொல்கிறாங்க சார் கட் ஆஃப் இப்படி போடுறாங்க சார், என்ன சார் இது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டீங்க. புரியுது எனக்கு. அதெல்லாம் நடக்கவே நடக்காது, அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஓகேவா? நானும் ஃபைனல் கட் ஆஃப் நான் போடுறேன். ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நான் கேட்ட கேள்வி நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். ஓகேவா? நான் கேட்ட கேள்வியை நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், கரெக்டாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா குறையும். புரியுதுங்களா? வேக்கன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? அதெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க. இப்போ வந்து கட் ஆஃப் யாருக்குமே தெரியாது. ஆனால் சில அனலைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக எப்படி நடந்திருக்குதுங்கிறத வச்சு நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணணும். அந்த மாதிரி ப்ரிடிக்ஷன் யாருமே பண்ணலீங்க. அதனால நீங்கள் வந்து அதை பற்றி நினச்சி நீங்கள் என்ன பண்ணாதீங்க, ஒரி பண்ணாதீங்க. எல்லாமே மாறப்போகுது. ஓகேவா? இப்போ இவங்க சொல்லிட்டு இருக்கிற கட் ஆஃப் இந்த வேகன்சிஸ்க்கும் அவ்வளோ வரப்போகிறதும் கிடையாது. புரியுதுங்களா? அதனால எதுவுமே உண்மை கிடையாது. நீங்கள் யாரும் எதுவுமே நம்ம தேவையில்ல. நான் அடுத்த வீடியோவில் இன்னும் சில விஷயங்கள் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.